வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, ஜான்விக் ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய பிக் டாபிக். நிகழ்ச்சியில போகலாம். ஜான்விக் இப்போ உலக சினிமா ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய மந்திர சொற்களாக இருந்துகிட்டு இருக்கிறது இந்த ரெண்டு வார்த்தைகள் தான், ஜான்விக். இது ஆக்சுவலாக ஒரு ஹாலிவுட் படங்க. இப்போ வரைக்கும் 4 பார்ட் வந்திருக்கு. 3 பார்ட் இதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. 4வது பார்ட் எப்போ வர போகுதுன்னு உலக அளவில் பல பேரை காத்துக்கிட்டு இருந்தாங்களே, அதில் நானும் ஒருவன். ஏன்னா இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு அவ்வளோ பிக்கெஸ்ட் ஃபேன்ஸ் வரிசையில் நானும் இருக்கேங்க. அவ்வளோ சூப்பர்பான ஒரு படம். என்னங்க மாசு மாசுன்னு பல பேர் சொல்லுவாங்களே, இந்த படத்தை பார்க்க சொல்லுங்க. உண்மையிலேயே மாஸ் அப்படின்னா இந்த படம் தான் அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம். அதை நடிச்சிருக்கிறது யாரு? Keanu Reeves. இப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறந்த நடிகர் ஒரு ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகிறாருன்னா விஷயம் இல்லாமல் இருக்காதுல. ஆக்சுவலாக என்னன்னா, இந்த இலுமினாட்டி கான்செப்ட்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, 13 பேர் சேர்ந்த குடும்பம், இவங்க தான் உலகத்தை ஆட்சி பண்றாங்க, அது இதுன்னு கான்ஸ்பிரசி தியரி ஒன்று. லிட்டரலாக அதை அப்படியே ரெசம்பிள் பண்ற மாதிரி தான் இந்த ஜான்விக் ஃப்ரான்ச்சைஸே அமைஞ்சிருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா ஹை டேபிள் அப்படின்ற கான்செப்ட் ஒன்று வரும். இவங்க தான் இந்த அசாசின்ஸ் எல்லாருக்கும் அடுத்தடுத்த அக்ரிமெண்ட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். நீ இவனை கொல்லு அவனை கொல்லுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட இந்த ஹை டேபிளோட ஒட்டுமொத்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 13 பேர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த இலுமினாட்டி கான்ஸ்பிரசி தியரிலையும் 13 குடும்பங்கள்னு சொல்லுவாங்களே, அதுலேயும் இதுலேயும் இந்த 13 நம்பர் ஒத்து போகிறதுனால தான் ஹை டேபிளை இலுமினாட்டி கான்செப்ட் கூட நிறைய பேருமே சேர்த்து பேசிட்டு இருக்காங்க. இந்த ஜான்விக்கோட மையமே பார்த்தீங்கன்னா இந்த ஹை டேபிள் தான். ஒரு ரிட்டையர்டான அசாசின், அதாவது ஜான்விக் கேரக்டர் இருக்குல்ல, இது சண்டை கிண்டெல்லாம் வேணாம்னு சொல்லி ஒதுங்கி இருக்க ஒரு கேரக்டர். அப்பேற்பட்ட கேரக்டரை திரும்பவும் இந்த உலகத்துக்குள்ள இழுத்துட்டு வந்தா அது என்னென்னலாம் பண்ணுன்றதை 4 பார்ட்லையும் தரமா காமிச்சிருப்பாங்க. அதுவும் ஃபோர்த் பார்ட் இப்போ ரிலீஸ் ஆகி உலகம் முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பை பெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த 4 பார்ட்டை உருவானதுக்கு ஒரு சின்ன கதை தான் ஆரம்பம் தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு குட்டி டாகை ஒருத்தர் சாவடிச்சிருவான். அதை காரணமா வச்சு இந்த படத்தோட ஒட்டு மொத்தமா 4 பார்ட்டை ரிலீஸ் ஆயிருக்கு. இது நம்ப முடியுதாங்கன்னா, இந்த ஜான்விக் பிரான்ச்சைஸ்ல இது வரைக்கும் ரிலீஸ் ஆகி இருக்கிறது 4 பார்ட்டு தான். இந்த 4 பார்ட் உருவாக காரணமே ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு குட்டி டாகை சாகடிச்சது தான். இது போல ஒரு சிம்பிளான ஸ்டோரியில என்ன பிடிச்சிக்கிட்டு ஒரு பிரான்ச்சைஸை ஒரு தூரம் கொண்டு போக முடியுமா? அதை சாத்தியப்படுத்தியிருக்காங்க. அந்த குட்டி டாகுன்னு நான் சொன்னது ஜஸ்ட் ஒன் லைனுக்கு தான் சொன்னேன். அந்த டாகை யார் கொடுத்திருந்தா, அந்த கொடுத்த பெண்ணோடு இவர் எந்த அளவு கனெக்ட் ஆயிருந்தாரு, அவங்களோட நினைவா இருந்த ஒரு டாக் போனதால இவரோட எமோஷனலா பிரேக் ஆனாரு, இது எல்லாத்தையும் சார்ந்துதான் ரிவெஞ்ச் மோட்ல படம் அப்படி டிராவல் ஆகும். இந்த ஜான் விக்கோட முதல் 3 பாகங்களை விட்டுருங்க, 4வது பாகத்துக்கு வாங்க. இந்த ஃபோர்த் பார்ட் பார்த்தீங்கன்னா $100 மில்லியன் பட்ஜெட்ல உருவாக்கப்பட்டுச்சு. படம் ரிலீஸ் ஆகி சில நாட்கள் ஆகியிருக்கு. எப்ப வரைக்குமே உலகளாவிய வசூல் எடுத்துக்கிட்டீங்கன்னா $140 மில்லியன் கடந்து ஓடிக்கிட்டு இருக்கு. பாத்துங்க எந்த அளவுக்கு உலகம் முழுக்க இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. நாம காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறோம் தேட்டர்ல, அதுக்கு வேர்த்தான படம். மிகைப்படுத்தி சொல்லலைங்க, வேர்த்தான படம். இந்த படத்துல என்ன தெரியுமா ஸ்பெஷாலிட்டி?
ஓப்பனிங்ல ஒரு கான்டினென்டல் ஃபைட் சீன் வரும். ஆக்சுவலா இவர் அப்பதான் ஃபுல் பிளெஜாக ஃபைட்ல இறங்குவாப்புல இந்த ஃபோர்த் பார்ட்ல. அப்பேற்பட்ட சீக்வன்ஸ் ஒன்று வரும். ஓப்பனிங்ல குதிரை ஃபைட் ஒன்று வரும், அதை விட்டுருங்க. ஆனால் கான்டினென்ட்டுக்குள்ள ஒரு ஃபைட் வரும் பாருங்க, அந்த ஃபைட்டு கிளைமேக்ஸ் ஃபைட் அளவு பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இது போல ஒரு சில ஃபைட் சீக்வன்ஸ் வரும், வேற லெவலில் இருக்கும். அது எல்லாத்துக்கும் அடித்தளம் இந்த ஒரு ஃபைட் சீன் தான். படத்தோட ஆரம்பத்தில் இப்படி தான் பண்றாங்கன்னா கிளைமேக்ஸ்ல சும்மா விட்டுருப்பாங்க. லிட்ரலா 40 நிமிடங்களுக்கும் மேல கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் ஒன்று ஓடுங்க. இந்த படம் எதுக்காக நீங்க பார்க்கணுன்றதுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட 40 நிமிடங்களும் உங்களுக்கு போதும். அப்படி பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்டண்ட் சம்பந்தமான கம்போசிங் இருக்குல்ல, அங்கேருந்து கற்றுக்கலாம், இந்த ஒரு படத்துலேருந்து கற்றுக்கலாம். அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. எவ்வளோ ஆர்டிஸ்ட்டு எந்த அளவுக்கு நுணுக்கமாக ஒவ்வொரு சீனையும் பார்த்து உங்களுக்கு லேக் அடிக்காது. ஏன்னா நாம ஓடிடியில் ஒரு படம் பார்க்குறப்ப ஃபைட் சீனு பாட்டு வந்துச்சுன்னா ஓட்டிட்டு பார்ப்போம். ஆனால் இந்த 40 நிமிடங்கள் இருக்கு பாருங்க கிளைமேக்ஸில், இதை சத்தியமாக நீங்கள் ஓடிடியில் படம் இதுக்கப்புறம் வரும் பாருங்க, அப்போ கூட ஓட்டாம தான் பார்ப்பீங்க. அப்படி எடுத்திருக்காங்க. அதில் லென்த்தியான ஒரு சிங்கிள் ஷார்ட் ஃபைட் ஒன்று இருக்கும், அது பாட்டுன்னு ஓடிக்கிட்டு இருக்கும். அவ்வளோ பேர் அங்கங்கேருந்து கண்ணை தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஒரு இடம் கூட பிசுறு தட்டாம அந்த காட்சியை சிங்கிள் டேக்ல அப்படி ஓகே பண்ணியிருப்பாங்க. ஒரு வழியா இந்த படத்துல தான் ஜான் விக்கோட கல்லறையை நம்மளால பார்க்க முடியும். மொதல் 3 பார்ட்லையும் நிறைய பேரை கில் பண்ணிட்டே வருவாப்புல. ஒரு படத்துல 100 பேரை கில் பண்ணா அடுத்த படத்துல 120 பேர், அதுக்கு அடுத்த படத்துல 180 பேர்னு போய்கிட்டே இருக்கு கவுண்ட். இப்படியே பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஹீரோவா சூப்பர் ஹீரோவா அப்படின்னு பல பேருமே சந்தேகிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பெரிய பெரிய மாடியில இருந்து கீழே விழுவாரு, ஒண்ணுமே ஆகாது. துப்பாக்கியில சுடுவாங்க, உயிர் போவாது. ஹீரோவா சூப்பர் ஹீரோவான்னு எல்லாருமே விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த விமர்சனத்துக்கு இந்த ஃபோர்த் பார்ட்ல முடிவு கட்டப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஜான் விக் இறந்த மாதிரி காமிச்சு முடிச்சிருப்பாங்க. It means அவரோட கல்லறையை காமிச்சிருப்பாங்க. இது ஆக்சுவலாக ஒரு ஸ்பாய்லர் தான் படம் பார்க்காதவங்களுக்கு. ஆனால் ஜான் விக் ஃபேன்ஸ்லாம் இவ்வளோ நல்லா வெயிட் பண்ணிருக்க மாட்டீங்க, படம் பார்த்துருப்பீங்க. அதனால இந்த ஸ்பாய்லரை இங்கே ஓப்பன் பண்றேன். ரைட்டு, ஜான் விக் 4 பத்தி எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்தபடியா இந்த ஜான் விக் 1ல ஆரம்பிச்சு 4 வரைக்கும் ஒட்டு மொத்தமாக இந்த பிரான்ச்சைசியே நாம கொஞ்சம் அலசி பார்ப்போமே. ஆக்சுவலாக அந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் இருக்குல்ல, அதை நம்ம ஜான் விக் கியானு ரீவ்ஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. இந்த ஜான் விக் கேரக்டரோட உண்மையான வயது படத்துல பார்த்தீங்கன்னா 75. ஏன்னா அவர் ஒரு ரிட்டையர்டு அசாசனா தான் காமிச்சிருப்பாங்க. ஒரு தாத்தா தான் 4 பார்ட்லையும் ஹீரோ. இதுதான் ஆக்சுவல் ஸ்டோரி. படத்துல பார்க்க இந்த மனுஷன் அப்படியே அங்கே இருந்தாரு, தோற்றத்துல தெரியல வயசான மாதிரி, ஆனால் ஒரு பிஹேவியர்ல படத்துல அப்படி காமிச்சிருப்பாங்க. அது எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அதாவது ஃபைட் நேரத்தில் அப்போ மட்டும் தான் சுறுசுறுப்பா இருப்பாப்புல, மற்றபடி தளர்ந்த நடையை மட்டும்தான் இந்த கேரக்டரை பார்க்க முடியும். It means அந்த கதை எழுதும் போதே அந்த படத்தோட ஹீரோக்கு வயசு 75 தான் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்காங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம கியானு ரீவ்ஸ் இருக்கார்ல, ஜான் விக்கா நடிச்சிருக்காரு பாருங்க, அவரோட உண்மையான வயசு பார்த்தீங்கன்னா 58. லிட்டரலா நம்மாலும் முதுமை நிலையை அடைஞ்சிக்கிட்டு இருக்காரு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட மேட்ச் பண்ணியிருப்பாங்க படத்துல. கியானு ரீவ்ஸோட பர்சனல் லைஃப் இருக்குல்ல, இதை கனெக்ட் பண்ண ஒரு படம் தான் ஜான் விக். இது எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல. முதல்ல நான் கியானு ரீவ்ஸை பத்தி சொல்லிடுறேன், அவர் வாழ்க்கையில அவர் ஃபேஸ் பண்ண இழப்புகளை பத்தியும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்களே கனெக்ட் பண்ணுவீங்க, ஓ இதெல்லாம் படத்துல பார்த்தாம இருக்காப்பான்னு சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கியானு சார்ல்ஸ் ரீவ்ஸ், இதுதான் அவரோட ஃபுல் நேம். நல்ல மனுஷங்க. நம்ம ஊர்ல ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சவங்களே என்னென்ன ஆவாஸ் காமிச்சு பார்த்துருப்போம். இவ்வளோ பெரிய ஸ்டாரு, மெட்ரோ ட்ரெயினில் தான் போவார், டூ வீலர் தான் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருப்பார், மார்க்கெட்டு போயிட்டு காய்கறி வாங்குறது முதற்கொண்டு எல்லா பொருட்களும் இவரை தான் போய் வாங்கிட்டு வருவார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க, சாப்பாட்டு வழியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, அவங்க கூட அமர்ந்து பேசுவார், அவங்களுக்கு உதவி பண்ணுவார். இதை இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிஜ வாழ்க்கையிலேயே இந்த மனுஷன் உண்மையிலே ஹீரோ தாங்க. அதனால எனக்கு இப்போ வரைக்கும் பிடிச்ச நடிகர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மனுஷன் பேரை ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். அது காரணம் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் இவ்வளோ பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்காருல, இது ஒன்று மட்டும்தான். இவர் பிறந்தது அமெரிக்காவா இருக்கும், இல்லை யூகேவா இருக்கும், அது இதுன்னு பல பேரும் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் எங்கே தெரியுமா, லெபனானோட பெய்ரூட் இருக்கு பாருங்க, அங்கே தான் பிறந்தாரு. 1964வது வருஷம் செப்டம்பர் 2ஆம் தேதி பிறந்திருந்தார். இவரோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் ஹவாயன், இவங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ். இவங்களுக்கு பிறந்த கியானு ரீவ்ஸ் அவர்கள் கெனடியன் சிட்டிசன். நிறைய பேர் அமெரிக்கன் சிட்டிசன் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆஃபர் வந்துச்சு. ஆனால் மனுஷன் இப்போ வரைக்கும் இந்த ஒரே ஒரு குடியுரிமை மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்காரு, கனடா நாட்டை சேர்ந்தவனா அப்படின்றது பெருமைன்னு சொல்லிட்டு. இவர் ஒரு நல்ல நடிகர் மட்டும் இல்லைங்க, ஆகச்சிறந்த இசைக்கலைஞரும் கூட. ஜானி டெப்பையும் இவரே இணைக்கிற புள்ளி இதுதான். 1984ல இருந்து இவரோட சினிமா கலை பயணம் ஆரம்பிச்சது. இப்போ 2023 வரைக்கும் நிற்காம போய்கிட்டு இருக்கு. இவர் சின்ன பையனா இருக்கும் போதே தந்தையை பிரிஞ்சுட்டாரு. It means divorce ஆயிடுச்சு இவரோட பேரண்ட்ஸ்க்கு. இதுக்கப்புறம் தான் அம்மா இவரை அழைச்சிக்கிட்டு யூஎஸ் வராங்க. அதுக்கப்புறம் செகண்ட் மேரேஜ் முடிஞ்சு கனடா வராங்க, அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ அப்பதான் இவருக்கு அந்த கனடியன் சிட்டிசன்ஷிப் அப்படின்றது கிடைச்சிருந்துச்சு. இவரோட உயிருக்கு உயிரான நண்பர், ஒரு பெரிய நடிகரும் கூட, ரிவர் ஃபீனிக்ஸ்னு சொல்லிட்டு அவர் அளவுக்கு அதிகமாக போதைப் பொருளை உட்கொண்டு இறந்தாரு. ரெண்டாவது பிரிவு. மூணாவது பிரிவு பார்த்தீங்கன்னா, இவர் ஒருத்தவங்களை காதலிச்சு திருமணம் பண்ணாருங்க. அவங்க ஒரு விபத்துல சிக்கி உயிரிழந்தாங்க. இதுல இன்னொரு உச்சகட்ட கொடுமை என்னன்னா, இவரோட குழந்தை பூமியை பார்க்காம இறந்து போச்சு. இத்தனை இழப்புகளை பார்த்த ஒரு தனிப்பட்ட நபர் தான் கியானு ரீவ்ஸ். ஸோ இந்த இழப்புகள் எல்லாமே ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துருச்சு. லைஃப் இவ்வளவுதான், சம்பாரிச்சு சேர்த்து வச்சு என்ன பண்ண போற, எல்லாருக்கும் உதவி பண்ணு. இந்த லெசனை தான் அந்த மனுஷன் இப்போ வரைக்கும் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட இருந்து நாம ஒரு விஷயத்தை நிஜ வாழ்க்கையில கத்துக்கணும் அப்படின்னா இதை கத்துக்கலாம். இத்தனை இழப்புகளை ஃபேஸ் பண்ண கியானு ரீவ்ஸ் ஒரு கட்டத்துல அமைதியை தேடி பயணப்பட ஆரம்பிச்சாரு. அப்போ ஒரு கிடைச்ச பட வாய்ப்பு தான் த மேட்ரிக்ஸ். மேட்ரிக்ஸ் படத்தை பத்தி இப்ப பேசணும்னு இருக்கதாங்க செய்யறாங்க. என்ன பிரான்ச்சைஸ் அது? இந்த மேட்ரிக்ஸ் படத்துல கியானு ரீவ்ஸ் ஒர்க் பண்ணதுனால தான் ஜான் விக்கின்ற படமே உருவாச்சு. புரியலையா? எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த மேட்ரிக்ஸ் படத்துல ஜான் விக்கோட டபுளா பண்ணியிருந்தது, it means இந்த ஸ்டண்ட்டுக்கெல்லாம் டூப் யூஸ் பண்ணுவாங்களே, அது போல இருந்த ஒருத்தர் தான் சாட் ஸ்டால்ஸ்கி. இவர் வேற யாரும் கிடையாது, ஜான் விக் படம் இருக்கு பாருங்க, அதோட டைரக்டரே இந்த ஸ்டண்ட் மேன் தான். மேட்ரிக்ஸ் படத்துல கியானு ரீவ்ஸ்க்கு டூப் போட்டுட்டு இருந்த இவரை தான் கியானு ரீவ்ஸ் ஒரு கட்டத்துல பார்த்துட்டு இந்த ஜான் விக் படத்தை இயக்கிறதுக்கு அழைச்சிருந்தாரு. ஒரு ஹீரோ ஒரு டைரக்டர் அழைச்சிருந்தாரு. அப்படின்னா இந்த கதை யாருதுப்பா, இந்த டைரக்டர் தான் இல்ல இந்த ஹீரோ தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் தான் கிடையாது. டெரெக் கோல்ஸ்டாடுங்க. இவர் தான் அந்த ஜான் விக்கோட கதாசிரியர். இவர் என்ன பண்ணிட்டாப்ல, ஒரு கதை திரைக்கதை எல்லாத்தையும் எழுதிட்டு பர்ஃபெக்டா ஒரு ஸ்கிரிப்டா மேக் பண்ணிட்டாரு. மேக் பண்ணிட்டு அதை வச்சு படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த பட்டியல வந்த ஒருத்தர் தான் நம்ம கியானு ரீவ்ஸ் அவர்கள். அவர்கிட்ட இந்த கதையை ஒரு சொல்லவே கியானுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஏன்னா அப்போ அவர் கொஞ்சம் டவுன்ல இருந்த டைம்.
பிடிச்சி போனது என்ன பண்றாரு, சரி நம்ம டைரக்ஷன் வந்து வெளியாட்கள் வேற யாரும் பார்க்க வேணாம், மேட்ரிக்ஸ்ல எனக்கு ஒருத்தர் டூப் போட்டிருந்தாரு, அதுவும் ஜான் விக் வேற ஃபுல்லா ஆக்ஷன் படம்ன்றீங்க, அவர் ஸ்டண்ட் மாஸ்டர் வேற, அவரை உள்ள கூட்டம் தான் படத்தை வேற லெவலில் டைரக்ட் பண்ணி கொடுத்துருவாருன்னு இவரை நம்பிக்கை வச்சுதான் அதுக்கப்புறம் உள்ள வந்தாரு சாடு. அண்ட் இன்னொரு ஆக்சுவலான ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜான்விக் படத்துல ஜானி டெப் இருக்கார் பாருங்க, அவர் தான் ஹீரோவா நடிக்க வருதாராம். ஆனா அவர் அந்த டைம்ல சில படங்கள்ல பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால அவரால் இந்த ப்ராஜெக்ட்ல இறங்க முடியல. கியானு ரீவ்ஸ் உள்ள வந்திருக்காரு. ஏன்னா இந்த கதையை பல பேருக்கு சொன்னாரு சொன்ன பார்த்தீங்களா இவர் டெரக்கு, அதுல ஜானி டெப்போ ஒருத்தர். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பத்தி பார்க்கணும்னா, ஜான் அப்படின்ற பெயர்ல நம்ம கியானு ரீவ்ஸ் அவர்கள் நடிச்ச 6வது படம் தான் இந்த ஜான் விக். சரிப்பா, இந்த பட கதை ஓகே, ஆனா இது எப்படி கியானு ரீவ்ஸோட பர்சனல் லாஸை கனெக்ட் பண்ற படமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜான்விக் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க, பார்த்துருப்பீங்க. அதுல அவரோட காதல் மனைவி ஹெலன் விக் அப்படின்ற கேரக்டர் அவங்க புற்றுநோய் பாதிப்பால உயிரிழந்துருவாங்க. ஆனா தான் இறக்க போற விஷயம் அவங்க முதலே தெரிஞ்சு ஒரு டாகை அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவர் கையில கிடைக்கிற மாதிரி அவங்க ஒரு பிரசன்ட்டை ரெடி பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த குட்டி டாக் இவர் கையில கிடைச்சிரும். மனைவி இழந்து வாடிட்டு இருக்க அவருக்கு அந்த குட்டி டாக் தான் முழுமையான லவ்வை கொடுக்குற ஒரு இடமா இருந்துகிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட அந்த குட்டி டாகை வில்லன் கேங் சாகடிக்க போய் தான் 4 பார்ட் வரைக்கும் வந்திருக்கு படம். ஸோ பர்சனல் லைஃப்ல தன்னோட மனைவி தன்னோட குழந்தை ரெண்டுத்தையும் கியானு ரீவ்ஸ் இழந்திருந்தார்ல. ஸோ இந்த படத்துல அதை நினைவூட்டுற மாதிரி தான் குழந்தையா அந்த நாய்க்குட்டியை சித்தரிச்சிருப்பாங்க அண்ட் மனைவியா ஹெலன் விக்க காமிச்சிருப்பாங்க. இந்த ஜான்விக் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் ஸ்டண்ட் காட்சிகள்லாம் எப்படி தத்ரூபமா வடிவமைச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இதுல நிறைய பேர் என்ன நினைப்பீங்க, இவருக்கு பதிலாக ஏதோ டூப் அதிகமா போடப்பட்டிருக்குமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா உண்மை என்னன்னா 90% சண்டை காட்சிகள்ல டூப் போடாம நடிச்சிருக்காரு. அந்த படம் பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்க எவ்வளவு ரிஸ்கான ஷாட் ஒண்ணு ஒண்ணுன்னு. ஆனா அந்த மனுஷன் உயிர் கொடுத்து நடிச்சிருக்காரு. 4 மாதங்கள் வரைக்கும் இந்த தற்காப்பு கலைகள் இருக்குல்ல, இதை ஃபுல்லா கத்துக்கிட்டு வந்தாருங்க அவரு. யாரு? Keanu Reeves. இதுல குறிப்பிட்டு 3 கலைகளை பத்தி சொல்லணும்னா, ஜூடோ, ரெண்டாவதா அந்த ஜாப்பனீஸோட ஜி ஜுட்சு அண்ட் இந்த ஸ்டைலோட பிரசிலியன் ஃபார்மான பிரசிலியன் ஜி ஜுட்சு. 4 மாதங்கள் வரைக்கும் இதை ஃபுல்லா கத்துக்கிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த நபர். இந்த ஜான்விக் ஒவ்வொரு பார்ட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கை காட்டுவாங்க. நியூயார்க்ல கான்டினென்டல் பில்டிங் இப்படிதான் இருக்கா மாதிரி. கான்டினென்டல்னா அந்த பட கதையை பத்தி பார்த்தீங்கன்னா இந்த கொலகாரங்களா இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அசாசினேட்ஸ், இவங்கெல்லாம் இங்கே தான் தங்குவாங்க, இங்கே தான் அசைன்மெண்ட் அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கப்படும், இவங்க நீ போட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் தான் இந்த கான்டினென்டல் பில்டிங். இது ஆக்சுவலா படத்துக்காக கற்பனையா உருவாக்கப்பட்ட கட்டடம் கிடையாதுங்க. இது இப்போ இருக்க இருக்கிற ஒரு உண்மையான கட்டடம். அமெரிக்காவோட மன்ஹாட்டன் பகுதி இருக்குல்ல, அங்க 2 சவுத் வில்லியம் ஸ்ட்ரீட்ல இருக்க டெல்மோனிகா பில்டிங்கை தான் இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. ஆனா என்ன, எக்ஸ்டீரியர் மட்டும்தான் இந்த ஒரிஜினல் பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் அப்படியே படத்துல இருக்கும். ஆனா இந்த ஒரிஜினல் பில்டிங்கோட இன்டீரியர் இருக்கு பாருங்க, அதுக்கும் படத்துல காண்பிக்கப்பட்டிருக்க இந்த கான்டினென்டலோட இன்டீரியருக்கும் பெரிய வித்தியாசம். ஜான் விக்கை பார்த்து காப்பி அடிச்சு அதுல இருந்து நிறைய சீன்ஸை உருவி நிறைய படங்களை எடுத்திருக்காங்க. இங்க மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, எல்லா மொழிகளும் சேர்த்து சொல்றேன். ஆனா அப்பேற்பட்ட ஜான் விக்கே 2 படங்களோட, அதுவும் 1960ஸ்ல வெளியான படங்களோட தாக்கம்னு சொன்னா எத்தனை பேரால நம்ப முடியும்? 1966ல வெளியாகி இருந்த the good the bad and the ugly இந்த படம் அண்ட் 1967ல வெளியாகி இருந்த பாயிண்ட் பிளாங்க், இந்த 2 படங்களை ஓட்டி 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 பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த ஜான்விக் படத்தை இந்த படத்தோட கிரியேட்டர்ஸ் உருவாக்கியிருக்காங்க. இந்த ஜான்விக் ஃபர்ஸ்ட் பார்ட்ல மிஸ்டர் விக்கோட முதுகுல பார்த்தீங்கன்னா இந்த டேட்டு உங்களால படிக்க முடியும். ஆக்சுவலா அது ஒரு லத்தீன் டேட்டு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்கோன்னா, ஃபார்ட்டிஸ்ட் ஃபார்ச்சூனா அஜுவாட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கோம். அதுக்கு ஆங்கில மொழிபெயர்ப்பு என்னன்னா ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் the strong. தமிழ்ல வலிமையானவரையே அதிர்ஷ்டம் ஆதரிக்கும்னு அர்த்தம். இது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல எல்லா நாடுகளுக்கும் ராணுவம் இருக்குல்ல, அதுல பெரும்பாலான ராணுவங்களோட மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இதை வச்சு ஜான் விக்கோட ரசிகர்கள் ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணாங்க. அப்படின்னா ஒரு முன்னாள் ராணுவ வீரரா ஜான்விக் இருந்திருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதை பத்தி இப்போ வரைக்கும் இந்த பிரான்ச்சைஸ்ல அந்த 4 பார்ட்லயுமே எங்கேயுமே ரிவீல் பண்ணல. இந்த ஜான்விக்கோட ரைட்டர் இருக்கார்ல டெரெக், அவரோட தாத்தா பேர் என்ன தெரியுமாங்க? ஜான்விக் தான். என்னப்பா தாத்தா பேரே இவ்வளோ பெரிய பிரான்ச்சைஸ்க்கு வச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு ஆக்சிடென்ட்லாம் நடந்ததுங்க. நம்ம RRR படத்துக்கு நடந்துச்சு பாருங்க, அதே மாதிரி தான் RRR என்ன நடந்துச்சு? இது போல ராஜமௌலி, அப்புறம் ஜூனியர் என்டிஆர், ராம் சரண், இந்த 3 ஆரும் சேர்ந்து ஒரு படத்தை உருவாக்குது. அதுதான் RRR ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணாங்க. இது அந்த படக்குழு என்ன நினைச்சு ட்ரெண்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட டைட்டில் அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் இதே எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறோம், RRR ட்ரிபிள் ஆர்னு சொல்லிட்டு தான் அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த RRRன்ற ஹேஷ்டேகை தான் படத்தோட டைட்டில்னு இந்தியாவில் பல பேரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது அந்த படக்குழு கவனிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஓ இந்த அளவுக்கு இந்த பேர் ரீச் ஆயிடுச்சா, அப்போ நம்ம பேரை மாற்றணும், இதே வச்சிடலாமனு RRRனு பேரை ஃபைனல் பண்ணாங்க. ஒரு விபத்தா அந்த பேர் வந்திருக்கா. இதே மாதிரி தான் ஜான் விக்ன்ற டைட்டிலும் என்ன இருக்குன்னா, இந்த பிரான்ச்சைஸ்க்கு பேரு ஸ்கான் அப்படின்னு தான் முதல்ல அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி என்ன இருக்கு, இந்த ஜான் விக்ன்ற கேரக்டர் நேம் இருக்குல்ல, டம்மியா அவர் தாத்தா ஒரு பேரை போட்டு எழுதிருந்தாரு பாருங்க. இதைத்தான் இந்த படக்குழுவினர் போற இடம் எல்லாம் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணவே நிறைய பேர் நினைச்சது, ஓ இந்த பிரான்ச்சைஸ் பேரு ஜான்விக் போல இருக்குப்பான்ட்டு. கடைசியில் அது கிடைச்ச ப்ரொமோஷனை பார்த்து படக்குழுவே முடிவு பண்ணிட்டாங்க, சரி ஸ்கான் வேணாம் ஜான் விக்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு. தன்னோட தாத்தாவுக்கு மரியாதை செலுத்த எவ்வளோ விஷயங்களை பண்ணலாம். ஆனால் அந்த கதாசிரியர் எப்படி பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா? என் அன்பார்ந்த ஜான்விக் ரசிகர்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பாகம் வருமா வராதா இந்த ஒரு ஹைப்பு பயங்கரமா ஏறி இருக்கு. ஏன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்லாம் 10 வரைக்கும் வந்துட்டாங்க. ஜான்விக் இப்போ தான் நாளே முடிஞ்சிருக்கு. இதோட இந்த பிரான்ச்சைஸ் முடிஞ்சிடக்கூடாதுன்றதான் ரசிகர்கள் எதிர்பார்ப்பா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க என்னதான் மாஸ் படம்னு எடுத்தாலும் இந்த படத்துக்கு முன்னாடி வர முடியாதுங்க. அதுவும் இது வரைக்கும் 4 பார்ட்ஸ் வந்திருந்தாலும் எனக்கு பர்சனல் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் தான். மிரட்டி இருப்பாங்க, அதுல எமோஷனலாக கனெக்ட் ஆகும், ஃபைட் சீக்வன்ஸ் அப்படி இருக்கும், லேக்ன்றதே இருக்காது. மற்ற 3 பார்ட்டை ஓகே ரைட்டு, ஆனால் எனக்கு இப்போ பர்சனல் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் தான். ஸோ ஃபிஃப்த்து பார்ட்னு ஒன்று வருது அப்படின்னா அது ஒருவேளை சீக்வலாக இல்லாமல் ப்ரீக்வலாக இருந்தால் வரதானே தெரில. அப்படி ஒன்று வரதா இருந்தால் அது ப்ரீக்வலாக இருந்தால், ஏன்னா ப்ரீக்வலாக மட்டும் அது இருந்துச்சுன்னு வைங்க, ஜான்விக் கேரக்டரை திரும்ப பார்க்க முடியும், கெயின் கேரக்டர் திரும்ப பார்க்க முடியும். ஏன்னா அந்த ஃபோர்த்து பார்ட்டு இந்த அளவு ஹிட் அடிக்க காரணமே கெயின் கேரக்டர் தான். அது யார் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறீங்க? டானி என்ன சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஒரு பிளைண்ட் அசாசினா வருவாப்புல பட்டையை கிளப்பியிருக்காரு. இதுவும் ரெண்டாவது ஸ்பாய்லர், மனசுல வச்சுக்கோங்க. மூணாவது ஒரு கேரக்டர் கோஜி கேரக்டர். இந்த விக், கெயின், கோஜி 3 பேரும் ஒரு சிறந்த நண்பர்கள், ஆகச்சிறந்த அசாசின்னு சொல்லிட்டு அங்கங்க பதிவு பண்ணிட்டு வருவாங்க ஃபோர்த்து பார்ட்ல. ஸோ இவங்களை பேஸ் பண்ணி ப்ரீக்வல் ஒன்று வருதுன்னா வேற லெவலில் தரமான சம்பவம் நமக்கு திரும்ப காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஜான்விக் படத்தை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு தேட்டருக்கு போய் பாருங்க. ஜான்விக்கோட ஃபேன்ஸ், இந்த வயலன்ஸ் பேஸ்டு காட்சிகள் அதிகமாக விரும்பி பார்க்குற ஃபேன்ஸ் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மீல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கேரண்டியாக கிடைக்கும். படம் அவ்வளோ ஒர்த்தாக இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.